இனி தக்காளி அழுகி போயிடுச்சுன்னா தண்ணியில் போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்து போய் கூட குப்பையில் போட மாட்டீங்க. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நம்ம காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ணி தரக்கூடிய ஐடியாவாகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்கிறதுக்கு இந்த ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் போதுங்க. ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களோட காசும் மிச்சம், உங்களோட வேலையும் ஈஸியாக முடியும். இந்த டிப்புக்கு நான் வாட்டர் பாட்டிலில் இருக்கிற அந்த மூடி மாட்டியிருக்கிற அந்த கழுத்து பகுதியை மட்டும் வெட்டி எடுத்துக்கோங்க. மூடியை ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற இந்த போர்ஷனை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு ஓட்டை போட போகிறோம். நான் கை வச்சு காமிச்சிருக்கிற இந்த இடத்துல ரெண்டு ஓட்டை போட்டுக்கோங்க. இது போல் கரெக்டாக அந்த கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஓட்டைக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஓட்டைன்னு ரெண்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற இந்த மாதிரி டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம ஹோட்டலில் ஃபுட் எதுவும் ஆர்டர் பண்ணோன்னா இது போல் டப்பாலாம் கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு டப்பாவோட மூடி தான் எடுத்திருக்கேன். அந்த மூடியோட நடுப்பகுதியில் மறுபடியும் ரெண்டு ஓட்டை போட்டுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே அந்த மூடியில் போட்டிருக்க மாதிரி இதுலேயும் நடுப்பகுதியில் ரெண்டு ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ நீளமாக இருக்கிற ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. அந்த கம்பியை நம்ம வாட்டர் பாட்டில் மூடியில் போட்டிருக்க அந்த கம்பியில் இது போல் சொருகி விட்டுருங்க. அந்த ரெண்டு ஓட்டையிலையும் சொருகுனதுக்கப்புறம் இது போல் அந்த கம்பியை நல்லா வளைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கம்பியை நம்ம ஏற்கனவே ஓட்டை போட்டு ரெடி பண்ணியிருக்க இந்த மூடியில் சொருகி விட்டுருங்க. இந்த மூடியில் இந்த ஓட்டையை மாட்டினதுக்கப்புறம் இந்த கம்பியை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி வளைச்சி விட்டுருங்க. கரெக்டாக இந்த கம்பியோட ரெண்டு ஆப்போசிட் சைட்லேயும் இருக்கிற மாதிரி வளைச்சி விட்டிங்கன்னா இந்த கம்பி இந்த ஓட்டையை விட்டு வெளிப்பக்கமாக கலண்டு வராது. இந்த மூடியும் இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியும் ஒன்றா செட் ஆகிடும். இந்த மூடி நல்லா ரொட்டேட் ஆகிறதுக்காக நம்ம இது போல் வாட்டர் பாட்டில் மூடியை செட் பண்ணியிருக்கோம். இந்த டப்பா மூடியோட வெளிப்பக்கத்தில் இந்த மாதிரி வேஸ்டான துணியை மாட்டி விட்டுருங்க. அது கலண்டு வராமல் இருக்க ரப்பர் பேண்ட் போட்டு செட் பண்ணிடுங்க. இந்த வாட்டர் பாட்டில் மூடியோட அந்த மூடி பகுதியில் ஒரு குச்சி, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க மாப் ஸ்டிக்கை இது போல் மாட்டி விட்டுருங்க. இது கிரிப்பாக இல்லை அப்படின்னா கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டிங்கன்னா அப்படியே இருக்குங்க. இப்போ இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டியது ஃபேன் தாங்க. ஃபேன் க்ளீன் பண்ணணும்னா ஸ்டூல் போடணும், ஏணி யூஸ் பண்ணணும், இன்னொருத்தரோட ஹெல்ப் கூட தேவைப்படும். இனி அப்படி எதுவும் தேவையில்லை. இந்த ஆர்கனைசர் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் எப்போல்லாம் ஃபேன் க்ளீன் பண்ணணுமோ அப்போல்லாம் நீங்கள் நின்ன இடத்துலேருந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ஃபேன் ரெக்கையோட உள் சைடு வெளி சைடுன்னு ஃபேன் ஃபுல்லாக ஈஸியாக நல்லா ரொட்டேட் பண்ணி க்ளீன் பண்ணி தருங்க இந்த ஆர்கனைசர். இது மார்க்கெட்டில் கூட உங்களுக்கு கிடைக்காது. காசு செலவு பண்ணாலும் இந்த மாதிரி பொருளெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. இதை நம்ம கையால் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எப்போல்லாம் வீடு பெருக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி இது போல் ஃபேனை க்ளீன் பண்ணிவிடுங்க. இதனால உங்கள் வீட்டு ஃபேனில் எப்பயுமே தூசி இருக்காது, ரொம்ப க்ளீனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற லைட்டர் அடிக்கடி மக்கர் பண்ணுதுன்னா நம்ம கேஸ் ஸ்டவ்வில் ஏதாவது சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவோட பர்னர் நல்லா சூடாக இருக்கும். அந்த நேரத்தில் இது போல் அந்த லைட்டரை அந்த பர்னருக்குள்ளே வச்சு விட்டுருங்க. அந்த பர்னரில் இருக்கிற அந்த ஹீட்டை இந்த லைட்டரில் இருக்கிற மாய்ச்சர் அப்சர்வ் பண்ணும். இதனால லைட்டர் நல்லா எரியும். ரிப்பேர் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். அடிக்கடி இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க.
நம்ம வீட்டில் வீடெல்லாம் பெருக்கினதுக்கப்புறம் இந்த குப்பை எல்லாத்தையும் சேர்த்து இது போல் முறத்தில் வாரி எடுப்போம். குறிப்பாக மழை நேரத்தில் பால்கனி சைட்லலாம் நம்ம குப்பை வாருறோன்னா அந்த குப்பையில் இருக்க தூசி எல்லாமே இந்த முறத்துலேயும் பட்டு முறமே நமக்கு அழுக்காயிடும். முறம் எப்பயுமே க்ளீனாக இருக்கிறதுக்கும் மழை நேரத்தில் அடிக்கடி நம்ம வீட்டை க்ளீன் பண்ணும்போதும் இந்த ஐடியா யூஸாக இருக்குங்க. இது போல் அந்த முறத்தில் சுற்றி கிளிங் ரேப்பை ரேப் பண்ணிவிடுங்க. இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் கேரி பேக், பாலித்தீன் கவர் எது இருந்தாலும் சுற்றி விட்டுறலாம். இது போல் நம்ம இதை சுற்றிட்டு இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம குப்பை பெருக்கும்போது அந்த இடத்துல ஏதாவது ஈரம் பட்டிருந்துச்சுனாலோ இல்லை மழை பெஞ்சிருந்தாலோ அதில் இருக்கிற அந்த மண் துகள்கள் எதுவும் இந்த முறத்தில் ஒட்டாது. எல்லாமே நம்ம சுற்றி இருக்கிற அந்த கவர்லையே ஒட்டிக்கோங்க. இதனால முறம் அழுக்காகாமல் இருக்கும். முறத்தை க்ளீன் பண்ண தேவைப்படாது. அந்த ரேப்பரை மட்டும் நம்ம கிழிச்சிட்டு நம்ம புது ரேப்பரை மறுபடியும் செட் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் சப்பாத்தி எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த சப்பாத்திக்கு தொட்டு தேய்க்கிற அந்த மேல் மாவை வேஸ்ட் பண்ணாதீங்க. அடிக்கடி இந்த மாவு நம்ம ஒரு முறை தொட்டதுக்கப்புறம் சீக்கிரம் வண்டு வந்துடுதுன்னு தூக்கி போட்டுருவோம். இனி அப்படி ஆகாமல் இருக்க ஒரு ரெண்டு முறைக்கு மேலே நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இது போல் ஒரு சின்ன ஃப்ரை பேனில் அந்த மாவை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதனால இந்த மாவில் நம்ம கை போட்டிருந்தாலும் இதில் வண்டு மாய்ச்சர் எதுவும் இல்லாமல் இருக்கும். மாவை நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இது போல் ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணி வச்சுட்டோன்னா இதை அடுத்தடுத்த முறையில் யூஸ் பண்ணலாங்க, வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதே போல் இந்த மாவை நீங்கள் இன்னொரு விதமாகவும் யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு சப்பாத்தி மாவு தேய்க்கும் போது அந்த தேய்க்கிற கட்டையில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த கட்டையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் இது மாதிரி சப்பாத்தி செய்கிறதுக்கு முன்னாடி மாவை லேசாக ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. மாவோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இது போல் பயன்படுத்துனீங்கன்னா அந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில், அந்த உருட்டுற கட்டையிலன்னு எங்கேயுமே அந்த சப்பாத்தி மாவு ஒட்டாமல் இருக்கும். பிகினராக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது தேவைப்படலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணியும் பாருங்கள். நம்ம வீட்டில் தக்காளி எல்லாம் சில நேரம் வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி நம்ம வாங்குகிற தக்காளியில் ஒரு சில தக்காளி அழுகி போயிடும். குறிப்பாக தக்காளி விலை அதிகமாக விற்கிற சமயத்தில் நமக்கு இதை தூக்கி போட மனசே வராது. தக்காளி அழுகி போனால் கவலையே இல்லைங்க. நான் ஒரு புக்கில் படித்தேன், தக்காளி அழுகி போயிடுச்சுன்னா அதை இந்த மெத்தடில் மறுபடியும் நம்ம சரி பண்ணிக்கலான்னு. அதுதான் இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு அழுகுன தக்காளியும் நான் எடுத்திருக்கேன். இதை சரி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ண போகிறோம். இதுக்கு தேவை ஒரு அகலமான பாத்திரம். அந்த பாத்திரத்தில் கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எடுத்து வச்சிருக்க தக்காளி மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி உப்பு இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்ககிட்ட இருக்கிற அழுகுன தக்காளியை இதில் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரீசரில் வைங்க. இது ரொம்ப குயிக்காக சில் ஆகணும், அதுக்காக நான் ஃப்ரீசரில் வைக்கிறேன். இந்த தண்ணி சில் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடும். இது நல்லா சில் ஆனதுக்கப்புறம் வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் இதை அடுத்த நாள் எடுத்து பார்த்தா இந்த தக்காளி இது போல தாங்க மாறி இருக்கு. ஆமாங்க, அந்த தக்காளியில் இருக்க அந்த அழுகல்ங்கிறது தெரியவே இல்லை. பார்த்தாலே தெரியுது நம்ம புதுசாக வாங்கின தக்காளி மாதிரி நல்லா உப்பி போய் இருக்குது. அந்த தக்காளி சுருங்கி போய் அங்கங்கே ஒரு மாதிரி இருந்ததெல்லாம் இப்போ இல்லவே இல்லை.
இருந்தாலும் இந்த தக்காளி அஃபெக்டட் அஃபெக்டட் தான். அதாவது இதில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி இருந்தது. அதனால் இதை நம்ம குழம்புக்கோ சமையலுக்கோ கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இதை நம்மளோட டெய்லி லைஃப்பில் மறுபடியும் எப்படி யூஸ் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். இந்த ரெண்டு தக்காளியும் நான் இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கலை, தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்புத்தூள் வேணால் சேர்த்துக்கோங்க. இதை இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த பாத்திரம் ஃபுல்லாக இப்போ நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா இது போல் நிறையா தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த லிக்விடை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணி மூணு விஷயங்கள் செய்ய போகிறோம். முதல் விஷயம், நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை பொருட்கள், காப்பர் பொருட்களை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நம்ம பித்தளை பொருட்கள் க்ளீன் பண்ணணும்னா பீதாம்பரி பவுடர், சபீனாலாம் யூஸ் பண்ணுவோம். அப்படி எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி தக்காளி கரைசலுக்குள்ளே நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற பித்தளை பொருட்களை உள்ளே போட்டுருங்க. பித்தளை மட்டும் இல்லைங்க, காப்பர் பொருட்களையும் போடலாம். இந்த தக்காளி தண்ணியில் நான் மூழ்க வைக்கிற இந்த பித்தளை பொருளோட ஓரப்பகுதி மட்டும் பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் வைக்கும் போதே நல்லா க்ளீனாக இருக்குங்க. இது நல்லா மூழ்க வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது போல் இந்த தண்ணியில் மூழ்க வச்சு எடுத்துக்கோங்க. இதோட ரிசல்ட் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பான விளக்கையும் இந்த தண்ணி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம இன்னொரு மெத்தடு செய்யணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த தண்ணியில் இந்த விளக்கை நம்ம மூழ்க வச்சுக்கலாம். விளக்கை நீங்கள் இதில் மூழ்க வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு அந்த பொட்டெல்லாம் நல்லா தொடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் விளக்குக்கு ஒரு ஷைன் கிடச்சிருக்கும். இருந்தாலும் இந்த விளக்கில் அந்த பிசு பிசுப்பு எல்லாம் இருக்கிறதுனால இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக விம் லிக்விட் சேர்த்துட்டு எப்பயும் நம்ம தேய்க்கிற மாதிரி லேசாக தேய்ச்சி கொடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த விளக்கு சும்மா தங்கம் போல் ஜொலிக்கும். நல்லா அந்த தக்காளி கரைசலில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இது போல் விம் லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். பீதாம்பரி பவுடர், சபீனா பவுடர், எலுமிச்சை சாறு எதுவும் தேவையில்லை. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகாது. எவ்வளோ பூஜை சாமானாக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நீங்களே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் நம்ம விளக்கு எவ்வளோ அழுக்காக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா புதுசு மாதிரி இருக்குது. இந்த பாத்திரத்தில் எதுவும் எண்ணெய் கரை இல்லாதனால இதை வெறும் அந்த தக்காளி கரைசலில் மூழ்க வச்சு மட்டும் எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக பித்தளை பொருட்கள், காப்பர் பொருட்கள் க்ளீன் பண்ண தக்காளியை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணலாம். அழுகுன தக்காளி இல்லை, நல்ல தக்காளியாக இருந்தால் கூட நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி துரு பிடிச்சி பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்க அருவாமனையெல்லாம் கூட இந்த தண்ணியில் நல்லா மூழ்க வச்சுட்டு கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் ஊற்றிட்டு இதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருக்கிற ஃபாயில் பேப்பரை நல்லா இது போல் பால் மாதிரி உருட்டிட்டு தேய்ங்க. அப்போ தான் கையில் எதுவும் இது படாமல் இருக்கும். தேய்ச்சிட்டு இது போல் கொஞ்சமாக உப்புத்தூள் தூவிட்டு மறுபடியும் நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இந்த அருவாமனையில் இருக்கிற துருக்கரை போயிடும். அருவாமனை எவ்வளோ நாள் பழசாக இருந்தாலும் ஷார்ப்னஸ் இல்லாமல் இருந்தாலும் மறுபடியும் இது நல்லா ஷார்பன் ஆகிடும். உங்ககிட்ட எந்த அருவாமனை இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் இதை ஷார்பன் பண்ணிக்கலாம், ஈஸியாக க்ளீனும் பண்ணலாம். ஃபாயில் பேப்பர் இருந்தால் கண்டிப்பாக இது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற உப்பு கரை படிஞ்சிருக்கிற பைப் எது இருந்தாலும் அந்த பைப் மேலே இந்த லிக்விடை ஊற்றி விட்டுட்டு கொஞ்சமாக விம் லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த இடத்துலையும் சும்மா பளபளன்னு மின்னும். கை வலிக்காமல் காசு செலவு பண்ணாமல் கஷ்டமான நம்ம வீட்டு வேலையை ஈஸியாக பண்ணுறதுக்கு வெறும் தக்காளியை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.